என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில்.
என்னை நிந்திக்கையில்
பாருங்க, தாவீது சொல்றாருங்க அங்க, என்னை விழுங்க பாக்குறாங்க, நான் எப்ப சாவன் என்ன பாக்குறாங்க, நான் எப்ப மரித்து போவன் என்ன பாக்குறாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில, இன்னைக்கு நம்முடைய சூழ்நிலை இப்படிதான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்க குடும்பத்துல இருக்கலாம், உன் நண்பர் இருக்கலாம், இல்ல இந்த உலகத்தார் இருக்கலாம், உனக்கு பிடிக்காதவர்கள் காணப்படலாம். எப்ப இந்த குடும்பம் மரித்து போகும், எப்போ இந்த ஊழியம் அழிஞ்சு போகும், எப்போ இந்த ஊழியக்கார் செத்து போவாங்க, எப்போ இந்த சபை மாண்டு போகும், எப்போ இந்த ஜனம் மரித்து போவாங்க, இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எப்போ மரித்து போவாங்க என்று அநேகர் பார்த்து கொண்டிருக்கலாம், அநேக விரோதங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். அதுதான் சொல்றாருங்க இங்க, என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில், என் பாருங்க, என்னை நிந்திக்கையில் இயேசு பரலோகத்தில் இருந்து என்ன அனுப்புறாருங்களா?
என்னை நிந்திக்க அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி ஒத்தாசை உதவி.
உதவி அனுப்புறாருங்களா? உனக்கு பலனை அனுப்புறாருங்களா? தேவ தூதர்களை அனுப்புறாருங்களா? என் பிள்ளை ஆழத்துல இருந்து, என் பிள்ளை ஆபத்துல இருந்து என்னை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறது, பரலோக கதவு வாசல்கள் திறக்கப்பட்டுட்டோம், ஒத்தாசை நான் அனுப்புவேன் என்று நீங்க உண்மையாய் கூப்பிடும் பொழுது கர்த்தர் பரலோகத்திலிருந்து அனுப்புறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, எங்கிருந்து ஒத்தாசை வருதுங்களா? இந்த உலகத்துல இருந்து வருதுங்களா?
பரலோகத்தில்
இல்ல உன் சொந்த பந்தத்துல இருந்து வருதுங்களா? நீங்க நம்பி ஏமாந்து கிட்ட வருதுங்களா? இல்ல, எங்க இருந்து வருதுங்க? பரலோகத்தில இருந்து ஒத்தாசையை கர்த்தர் அனுப்புறார். பரலோகத்திலிருந்து ஒத்தாசையை அனுப்புறார். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்ன பண்றாருங்களா?
என்னை ரட்சிப்பார்.
உங்களை காப்பாற்றுறாருங்களா?
ரட்சிப்பார்.
காப்பாற்றுறாருங்க. ஒத்தாசையை அனுப்பி ரட்சித்து உன்னை மீட்டு, மகனே மகளே பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன் என்று ஆண்டவர் ஒத்தாசை அனுப்பி உன் தலையை உயர்த்தி எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உன் பாத்திரத்தை நிரப்புகிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, வாசிப்போம்.
தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார்.
தேவன் தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புகிறார். ஹல்லேலூயா. அவருடைய கிருபையை அனுப்புறாருங்களா? அவருடைய சத்தியத்தை அனுப்புறாருங்களா? நம்மளை ஏமாற்றுகிற சத்தியம் இல்லைங்க, நம்மளை ஏமாற்றுகிற கிருபை இல்லைங்க. நம்மளை உருவாக்கி நம்மளை ரட்சித்து நம்மளை ஆசீர்வதிக்கிற அந்த கிருபை நம்ம மேலே இருக்கிறதா காணப்படுகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை யார் மேல காணப்படணும்? ஏசப்பா மேல காணப்படணும். இயேசு ரட்சகர் மேல காணப்படணும். பாருங்க, நான் நஷ்டமாயிடாதபடிக்கு தாவீது சொல்றாருங்க, என்ன சவுல் துரத்திட்டு வராரு, சவுல் நான் எப்ப சாவன் பாக்குறாரு, எனக்கு விரோதமாய் படம் எடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க, நான் நஷ்டம் ஆயிடுவேன், நான் செத்து போயிடுவேன், எப்ப நான் மரித்து போவேன்.